பண்டை நான் மறையும் வேள்வியும் வேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் பிண்டமாய் விரிந்த பிறங்கொலியனலும் பெருகிய புனலொடு நிலனும் கொண்டல் மாருதமும் குறைகடல் ஏழும் ஏழு மாமலைகளும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்ற எம்பெருமான் அரங்கமா நகரமர்ந்தானே. பண்டை நான் மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் பிண்டமாய் விரிந்த பிறங்கொலியனலும் பெருகிய புனலொடு நிலனும் கொண்டல் மாருதமும் குறைகடல் ஏழும் ஏழு மாமலைகளும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்ற எம்பெருமான் அரங்கமா நகரமர்ந்தானே. இந்திரன் பிரமன் ஈசன் என்றிவர்கள் எண்ணில் பல்குணங்களே இயற்ற தந்தையும் தாயும் மக்களும் மிக்க சுற்றமும் சுற்றி நின்ற கலா பந்தமும் பந்தமறுப்பதோர் மருந்தும் பான்மையும் பல்லுயிர்க்கெல்லாம் அந்தமும் வாழ்வுமாய எம்பெருமான் அரங்கமா நகரமர்ந்தானே. மண்ணு மாநிலனும் மலைகளும் கடலும் வானமும் தானவர் உலகம் துன்னுமாய் இருளாய் துளங்கொலி சுருங்கி தொண்டை நான் மறைகளும் மறைய பின்னும் வானவர்க்கும் முனிவர்க்கும் நல்கி பிறங்கிருள் நிறங்கெட ஒரு நாள் அன்னமாய் அன்றங்கருமறை பயந்தான் அரங்கமா நகரமர்ந்தானே. மாயிரும் குன்றம் ஒன்று மத்தாக மாசுணம் அதனுடன் அளவி பாயிரும் பொங்கும் பகடு விண்டர படுதிரை விசும்பிடை படர சேயிர் விசும்பும் திங்களும் சுடரும் தேவரும் தாமுடன் திசைப்ப ஆயிரம் தோளால் அலைகடல் கடைந்தான் அரங்கமா நகரமர்ந்தானே. எங்கனே உய்வர் தானவர் நினைந்தால் இரணியன் இலங்கு பூநகலம் பொங்கு வெங்குருதி பொன்மலை பிளந்து பொழிதரும் அருவி ஒத்திழிய வெங்கண் வாழ் எயிற்றோர் வெள்ளி மாவிலங்கல் விண்ணுற கனல் விழித்தது அங்கனே ஒக்க அறிவுருவானான் அரங்கமா நகரமர்ந்தானே. ஆயிரம் குன்றம் சென்று சொக்கணைய அடல் புரைகளில் திகழ் திரள் தோள் ஆயிரம் துணிய அடல் மழு பற்றி மற்றவன் அகன் விசும்பு அணைய ஆயிரம் பெயரால் அமரர் சென்றிறைஞ்ச அரிதுயல் அலைகடல் நடுவே ஆயிரம் சுடர்வாய் அரவணைத்துயின்றான் அரங்கமா நகர் அமர்ந்தானே. சுரிகுழல் கனிவாய் திருவினை பிரித்த கொடுமையிற் கடுவிசை அரக்கன் எரிவிடத்திலங்கு மணிமுடி பொடி செய்து இலங்கை வாழ்படுத்தற்கு எண்ணி பரிசிலை பழைய அடுசுரம் துறந்து மறிகடல் நெறிபட மலையால் கரிகுலம் பணி கொண்டு அலைகடல் அடைத்தான் அரங்கமா நகர் அமர்ந்தானே. ஊழியாய் ஓமத்து உச்சியாய் ஒருகால் உடைய தேர் ஒருவனாய் உலகில் சூழிமால் யானை துயர்கெடுத்து இலங்கை மலங்க அன்று அடுசரம் துறந்து பாழியால் மிக்க பார்த்தனுக்கருளி பகலவன் ஒளிகட பகலே ஆழியால் அன்றங்காழியை மறைத்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. ஊழியாய் ஓமத்து உச்சியாய் ஒருகால் உடைய தேர் ஒருவனாய் உலகில் சூழிமால் யானை துயர்கெடுத்து இலங்கை மலங்க அன்று அடுசரம் துறந்து பாழியால் மிக்க பார்த்தனுக்கருளி பகலவன் ஒளிகட பகலே ஆழியால் அன்றங்காழியை மறைத்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே. பேயினார் முலையூன் பிள்ளையாய் ஒருகால் பெருநிலம் விழுங்கி அது உமிழ்ந்த வாயனாய் மாலாய் ஆலிலை வளர்ந்து மணிமுடிவானவர் தமக்குச் சேயனாய் அடியேற்கு அணியனாய் வந்து என் சிந்தையுள் வெந்துயரறுக்கும் ஆயனாய் அன்று குன்றம் ஒன்றெடுத்தான் அரங்கமா நகர் அமர்ந்தானே. பொன்னும் மாமணியும் முத்தமும் சுமந்து பொருதிரை மானதி புடை சூழ்ந்து அன்னமானுலவும் அலை புனல் சூழ்ந்த அரங்கமா நகர் அமர்ந்தானை மண்ணு மான மங்கை தலைவன் மானவேற் கலியன் வாயொலிகள் பன்னிய பலுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்றறுப்பாரே. பொன்னும் மாமணியும் முத்தமும் சுமந்து பொருதிரை மானதி புடை சூழ்ந்து அன்னமானுலவும் அலைபுணல் சூழ்ந்த அரங்கமாநகர் அமர்ந்தானை மண்ணு மாமாட மங்கையர் தலைவன் மானவேற் கலியன் வாயொலிகள் பண்ணிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்றறுப்பாரே. திருமங்கையாழ்வார் திருவடி வேங்கடம்.